ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், இப்போ இந்த உலகத்துல மூன்றாம் உலக போர் ஸ்டார்ட் ஆகி நிறைய நாடுகள் சண்டை போட ஆரம்பிச்சு ஒரு மாதிரி பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸோ பொதுவா இந்த மாதிரி போர்லாம் நடக்கும்போது மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க பாரு ரத்தம் ஆறு மாதிரி ஓடுதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாரும் ரத்தம் ஆறு மாதிரி ஓடி பார்த்ததில்ல. ஆனா இப்ப நம்ம பார்க்க போற நியூஸ் ரத்தம் ஆறு மாதிரி ஓடுன ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் 100க்கு 100 உண்மையாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் தாங்க. இன்னும் கிளியரா சொல்லணும்னா, அண்டார்டிகா பனி பிரதேசத்துல இருக்கிற டெய்லர் கிளேசியர் லேக்ல இருந்து தாங்க இப்படி ரத்தம் ஆறு மாதிரி ஓடுறத கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடியே தாமஸ் கிரிஃபித் டெய்லர் அப்படின்ற ஜியாலஜிஸ்ட் பார்த்து ஷாக் ஆகி எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஃபால்ஸ்ல இருந்து குதிக்கிற வாட்டர் டார்க் ரெட் கலர்ல இருந்ததால அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ரத்தம் தான் ஆறு மாதிரி கீழே குதிக்குதுன்னு எல்லாரும் ஷாக் ஆகி இருந்தாங்களாம். அப்புறம் தான் அந்த வாட்டரை டெஸ்ட் பண்ணி பார்த்து இருக்காங்க. ஆனா இவங்க பயந்த மாதிரி அது உண்மையான ரத்தம் இல்லைன்னு கண்டுபிடிச்சு இருந்தாலும் அந்த ஃபால்ஸ்ல இருந்து குதிக்கிற தண்ணி ஏன் ரத்தம் மாதிரி ரெட் கலர்ல இருக்குன்னு பல வருஷமா குழம்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதாவது இந்த பிளட் ஃபால்ஸை கண்டுபிடிச்சது 1919ஆம் ஆண்டு. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதற்கான காரணத்தை அறிவியல் பூர்வமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது என்னன்னா, இப்போ இந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கிற அண்டார்டிகால இருக்கிற டெய்லர் கிளேசியர் லேக்ல வந்து டீப் அண்டர் கிரவுண்ட்ல பல மில்லியன் வருஷமா இந்த இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்கல்ல, இரும்பு சத்து அது வந்து சால்ட் வாட்டர் கூட, அதாவது சால்ட் வாட்டர் கூட கலந்த இரும்பு சத்து தண்ணி வந்து காத்து கூட படாத இடத்துல ஐடியலா அதே இடத்துல வந்து பல மில்லியன் வருஷமா அப்படியே இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இரும்பு சத்து கூட கலந்த இந்த உப்பு தண்ணி எப்பெல்லாம் வெளியே வருதோ அது இந்த அட்மாஸ்பியர்ல இருக்கிற ஆக்சிஜன் கூட மிக்ஸ் ஆகும்போது, அதாவது ஆக்சிடேஷன் ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகும்போது அது அப்படியே டீப் ரெட் கலர்ல மாறும்னு சொல்றாங்க. ஸோ அந்த டீப் ரெட் கலர் அப்படியே வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ்ல கீழே விடுற தண்ணியில மிக்ஸ் ஆகும்போது அப்படியே வந்து பார்க்க வந்து ரத்தம், அதாவது ரத்தம் வாட்டர் ஃபால்ஸ் வந்து விழுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 100 வருஷமா விடை கிடைக்காத இந்த மிஸ்டேக்கு சயின்டிஃபிக்கலா பதில் கிடைச்சிருந்தாலும் இதுல வந்து இன்னும் நிறைய விடை தெரியாத ஆச்சரியமான விஷயங்கள் வந்து இன்னும் இருக்குன்னு இப்படி ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் சேனல்ல போட்டுட்டே தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது ஃப்ரீ. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.